விதியையும் மாற்றி வைக்கும் வீரனின் சன்னிதானம், கவலையை போக்கிடும் கணபதி சன்னிதானம், நாளெல்லாம் நம்பிக்கை ஒளி வீசும் சன்னிதானம். சபரிமலைக்கு போனா நல்லது நடக்குமா அப்படின்னு நினைச்சுன்னு சபரிமலைக்கு வராத. சபரிமலைக்கு போற, ஐயப்பட்ட இதை கேட்டு வாங்குற, நல்லதுதான் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு சபரிமலைக்கு வாருங்கள். உங்களுக்கு வேண்டியதை நீ கேட்டது மட்டும் இல்லை, கேட்காததையும் எங்க ஐயப்பன் கொடுப்பார் என்பது சத்தியம். இப்போ சபரிமலைக்கு போற வழி, முதல்ல எருமேலியிலேருந்து பயணத்தை நாம் துவங்குவோம். எருமேலியில ஒரு முக்கியமான விஷயம், இந்த எருமேலிக்கு வேற பேர் முன்னாடி எருமேலின்னு பேர் கிடையாது. ஏன்னா ஐயப்பன் வந்து முதல் முதல்ல பந்தள அரண்மனையிலிருந்து புறப்பட்டு, இது பின்னாடி ஐயப்பனோட கதையை சுருக்கமா நான் பின்னாடி வரேன். பந்தள அரண்மனை இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தெரியும்? புலிப்பால் கொண்டு வரதுக்கு ஐயப்பன் காட்டுக்கு போனார்னு தெரியும். அந்த கதையை மெயின்டைன் பண்ணுவோம். இது பின்னாடி உள்ள இருக்கிற சூக்ஷ்மத்தை நம்ம பின்னால் பேசுவோம். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஐயப்பன் புலிப்பால் கொண்டு வரதுக்கு காட்டுல இருந்து கிளம்புறான். ஏன் இருமுடிக்கு இவ்வளவு மகத்துவம் தெரியுமா? ஏன் இவ்வளவு தேங்காய் வைக்கிறோம் தெரியுமா? ஏன்னா என்ன சார் வீரமணி சார் சொல்றாரு இருமுடி எடுத்துட்டு போனா, அது என்ன சார், அது என்ன உண்மையான கதையா பொய்யான கதையா? நடந்த விஷயம்.